Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஜென்ரல் ரூல் என்னென்னா, ஒரு வேல்யூ வந்து இரநூறு லட்சம் வச்சுங்க, பத்து பர்சன்ட் குறைக்கலாம், வேலை கம்மியாகலாம், ஒன் எயிட்டி. பத்து பர்சன்ட் கூடலாம், டூ டுவெண்ட்டி இருக்கலாம். இவ்வளோ ரேடிக்கலாக முந்நூறு நானூறு பர்சன்ட் குறைச்சாக்க காம்பன்சேஷன் கொடுக்க முடியும் ரூல் இருக்கு. அவள் பயந்து என்ன பண்ணான்னா, இந்த மாதிரி நம்மளால் இப்போ பணம் கொடுக்க முடியாது, ஐம்பது லட்சம் தான் இருக்கு, அந்த பையனுக்கும் டெண்டர் எப்படி கொடுத்துட்டோம், அவன் எங்கேயாவது கேஸ் போட்டு நம்மகிட்ட டிமாண்ட் கேட்க போகிறா அப்படின்னு பயந்து போய் அங்கே வந்திருக்கா. இதாம்மா மணி ப்ராப்ளம், அவள் இந்த மாதிரி கவலைப்படுறா, நீ டேமேஜ் கிளைம் பண்ணு. நான் தான் இங்கே ஏற்கனவே ஆகாத இருக்கேன், எல்லாம் டேமேஜெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் எனக்கு வேண்டாம், இருக்கிற வேலை செய்கிறேன், அதான் முடியும். அதனால் வந்து எனக்கு வந்து அவட்ட நான் எக்ஸ்ட்ரா பணமோ இது மாதிரி வேலை கேட்கல. ஆனால் என்னால் ப்ராப்ளம் இல்லை சார், நான் எழுதி வேணா கொடுக்குறேன், அந்த மாதிரி பணம்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அவள் சந்தோஷம் அந்த வேலை. அதே அஞ்சு மாதத்தில் நான் ஐம்பது லட்சம் வேலையை முடித்து கொடுத்துட்டேன். முடிச்சு கொடுத்தா இல்லை, இன்னி வரைக்கும் முப்பது வருஷம் ஆகுது. அவட்ட ஒன்றும் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் அவளுக்கு பணம் வந்து என்டையர் வேலையை முடித்து கொடுத்துட்டோம். முப்பது வருஷம் ஆச்சு, இன்றைக்கும் அவளுக்கு வேலை செஞ்சுட்டோம். அந்த மாதிரி நான் பயப்பட போய் அவன் என்ன கிட்ட பயப்படுற மாதிரி அப்படியே தலைகீழ பண்ணிவிட்டார் அவர்.
<laughs>
இது அவருடைய இதை வந்து அவரை இல்லாமல் யாரும் இதை பண்ணவே முடியாது.
கண்டிப்பா.
புரியுறதோ? ஏன்னா எங்கேயோ எப்படா இவனை காப்பாத்துறதுன்னு பார்த்தாரு. வேலையே நடக்கணும், ஆனால் இந்த பையன் மாட்டின்னு திண்டாடக்கூடாது.
ஆ.
அது எப்படின்னா, இப்போ நான் சொல்றது எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கலாம். அந்த சி வெயில் இருந்தவனுக்கு நாயடாரும் எப்போ தெரியும்? வெயில் இருந்தால் தெரியும். அந்த சுச்சுவேஷன் நான் எண்பது லட்ச ரூபா போய் நடுத்தருக்கு வந்துடுவோம், பணம் கொடுக்காட்டா இருக்கிற சமயத்தில் அவன் நம்மளை மாதிரி ப நல்லதை அவனுக்கு தலைகீழ பண்ணி விட்டான். அவள் பார்த்து பயப்படுவான், நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு. ஆயா அந்த வேலையை அழகா ஒன்றும் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு இன்றைக்கும் வேலை செய்கிறோன்னா அவள் எங்களோட இன்டெகிரிட்டியை வச்சுட்டு போயின்னு இருக்கு. அந்த மாதிரி ஒரு அனுக்கு ஒரே இடத்துல வேலை கண்டினியூஸாக கிடைக்கிறதுங்கிறது தெய்வம் அனுக்கு.
Correct, correct.
அவர் எல்லாம் போட்ட பிச்சு அவர் தான் வந்து இந்த வேலையை செய்யடா செய்யட்டும் நான் நடத்தட்டும்னா இன்னி வரைக்கும் ஓடிண்டே இருக்கு. செவன்ட்டி சிக்ஸில் ஆரம்பிச்சது இன்னும் ஓடின்னு இருக்கு. வேலை விட்டு செவன்ட்டி சிக்ஸ் இன்னும் ஓடின்னு இருக்கு.
மாமா, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலஜில நல்ல நாலேஜ் இருக்குன்னு தெரியும். அதுல உங்களுக்கு மகா பெரியவா என்ன அறிவுரை கூறியிருக்கா? இந்த ஹாரோஸ்கோப் இதுக்கு, ஜாதகம் இதுக்கெல்லாம் மகா பெரியவா ஏதான் அவளோட அறிவுரை கொடுத்துருப்பா இல்லையா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து எங்கள் பெரிய அண்ணா வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஒன், தனியாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னு இருக்கார். அப்பாவும் சரின்னு சொன்னான். பட் என்ன ஆச்சுன்னாக்க, பெரியவா நல்லா அப்பாவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு நடந்தது இது. பெரியவா நல்லா பேசின்னு இருப்பா அப்பாவோட. அப்பா இந்த மாதிரி பெரிய பையன் தனியாக பிஸ்னஸ் பண்ணுங்கிறான் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் பெரியவா மௌனம் ஆயிடுவா. ஃபர்தர் பேசுறதையும் நிறுத்திடுவா. ஒரே வருத்தம் ஆயிடுங்க அப்பா, அடாடா இதை கேட்காது இருந்திருக்கலாமே, இதை கேட்டதுனால பேசுறது நின்று போச்சு. அறுபத்தேழு நடந்தது, அறுபத்தெட்டுல இது நடந்தது, இதே மாதிரி ஆயிடுச்சு. கேட்கறத நிறுத்திட்டா. சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மறுபடியும் கேட்கறத மறுபடியும் இதே ஆரம்பின்னு சொல்லலை, பேசுறதே மௌனம் ஆயிட்டா. நைன்டீன் செவன்டி டூவில் சுப்பராய கொண்டான் ஞாபகம் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஊர் சுப்பைய கொண்ட புதூர், ஏதோ ஆந்திரா பார்டரில் ஏதோ இருக்கு. அங்கே தரிசனத்துக்கு எங்கள் அண்ணா, நான், எங்கள் அம்மா, அப்பா போயிருந்தோம். அன்றைக்கி முதல் நாள் ராத்திரி தான் ஒரு ரயில்வே கிராசிங்கில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து பெரியவாளோட பூர்வாசிரமாவோட அண்ணா பிள்ளையாரோ ஒரு இதாகிடுது. அதை பற்றி தெரிஞ்சுக்கொண்டு பெரியவா வந்து நாங்கள் போன உடனேயும், நாராயணா காரில் வந்திருக்கியான்னு கேட்டா. ஆமாம் பெரியவா. நீனும் இந்த மணி ஆயிடுச்சுன்னு போ, இப்படி போனால் லைப்ரரி எங்கேயாவது இருக்கும், இங்கிலீஷ் பேப்பர் இருக்கும், போய் எடுத்துன்னு வந்துடுவோம். எங்கள் அண்ணாவும் அம்மாவும் அங்கே இருந்தால் ஒரு குடிசையில் இருக்கா பெரியவா. குடிசையில் இருக்கிறத வேறு யாரும் இல்லை இன்னைக்கு. ஏன்னா எங்கேயோ ஒரு ஒதுப்புறமான ஊர், நல்ல மத்தியான வேலை, யாரும் இல்லை. பெரியவா எங்கள் அண்ணாவை பார்த்து கேட்குறா, ஏண்டா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் நீ ஆரம்பிச்சுட்டியா அப்படின்னு.
எங்கள் அண்ணா இல்லைன்னா. ஏன்னா பெரியவா உத்தரவு கொடுக்கல, அதனால் ஆரம்பிக்கல. சரி இப்போ ஆரம்பி, முதல்ல உள்ளூரில் வேலை செய்வியா வெளியூரில் வேலை செய்வியா, ரெண்டு எங்கே வேணால் செய்யலாம். முதல்ல எனக்கு ஒரு பிள்ளையார் கோயில் கட்டி கொடு, அதுக்கப்புறம் ஆரம்பி அப்படின்னு. இந்த பிள்ளையார் எப்படி இருக்கணும்னு பெரியவா மணலில் ஸ்கெட்சு போடுறான். இந்த மணலில் என்ன ஸ்கெட்சுன்னா உரல், நார்மலாக உரல் மேலே ரவுண்டாக கீழே ரவுண்டாக இருக்கும், நடுவில் டேப்பராக இருக்கும். பெரியவா போட்டதில் மேலே ஸ்கொயர் கீழே ஸ்கொயர், நாலு அடி உயரம், நடுவில் வந்து மூணு அங்குலம் டிப்ரெஸ் பண்ணி பிள்ளையார் இருக்கணும். அது என்ன சௌகரியம்னா மழை பெஞ்சாலும் வயிறு நானே பாதிக்கப்படாதுங்கிறதுனால பெரியவா ஸ்கெட்சு போட்டான். கருங்கல்ல கருங்கல்ல பண்ணணும் அதை. சரி நான் ஸ்கெட்சு பெரியவாளே போட்டால் அது கூட நாங்கள் வந்துட்டோம். வந்தோடனே பெரியவா பெரியவா அப்பா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிட்டோம். நாங்கள் த்ரீ சன்ஸு. அவன் முதல்ல நான் நான் கடைசியாக இன்ஜினியர், நடுவில் இருக்க சார்ட்டர் அக்கௌண்டன்ட். பெரியவா பிஸ்னஸா முதல் ரெண்டு பேர் செய்யட்டோம், இவன் விட்டுவிடுவான். முன்னே எங்கள் அப்பா இல்லை, ஒன்றாவது மூணாவது தான் இன்ஜினியரு, ரெண்டாவது சார்ட்டர் அக்கௌண்டன்ட். அதான் இல்லை, ஒன்றாவது ரெண்டாவது செய்யட்டோம், பெரியவா பாருங்க இப்படி தான் காமிச்சா, எல்லாம் பணம் தாண்டா அப்படின்னா. உடனே எனக்கு ஒரே வருத்தம் ஆயிடுச்சு, ரெண்டாவது நான் பிஸ்னஸ் பண்ண என்னை பார்த்தா அப்போ இந்த அம்மா கேள்வி கேட்டால் பாருங்க எப்படி அஸ்ட்ராலஜி வந்ததுன்னு. என்ன பண்ணா பெரியவா என்ன நேராக பார்த்தா, இந்த கையை தூக்கி நீ போய் வாக்கு சகாயம் பண்ண அப்படின்னா. சின்ன பையனா வாக்கு சகாயம் பண்ணங்கிறது ரெஜிஸ்டர் ஆகிடுது. நான் நினச்சேன்னா அண்ணா பிஸ்னஸ் பண்ணுறது ஏதாவது டிசைன் வேணும், காங்கிரீட் போடுறத மேற்பார்வை பார்க்கணும் கூப்பிடுவா அதுன்னு நினச்சின்னு விட்டேன். புரியல. இப்படி காலத்துல எங்கள் காலத்தில் வந்து கதிராமங்கலம் இருந்து பெரிய மகான் விஷ்ணு ஸ்வரூபம்னு சொல்லுவான், பிரம்ம ஸ்ரீ ராமசுபா சாஸ்திரிகள்னு வருவார். பெரிய அஸ்ட்ராலஜர் அவர். அப்படியே நவக்கிரகம் பேசும் அவருக்கு.
ம்.
அவர் ஆற்றுக்கு வரத நிறைய பேர் வருவா பார்க்கறதுக்கு, ஜாதகத்தை எடுத்துட்டு. இதை பார்த்துட்டே இருப்பேன். என்னடா ஜாதகம் ஜாதகம் சொல்கிறது தான் எனக்கு தோணிச்சு. எல்லாரும் கேள்வி நம்ம தெரிஞ்சான்னா அவரை கேட்டேன், இந்த மாதிரி இருக்கே எனக்கு வருமான்னு கேட்டேன்.
ம்.
நன்னா வரும் போ அப்படின்னார். என்ன பண்ணேன்னா, சார் என்ன நான் புஸ்தகம் படிக்கணும்னு கேட்டேன். அவர் எழுதி கொடுத்தார், உத்தர கலாமிர்தா, ஜாதக தத்துவா, ஜாதக ஆதேச மார்க்கம் அப்படியே அஞ்சாறு புஸ்தகம் எழுதினேன்.
ம்.
நான் இங்கிலீஷ் படித்தோன்னா என்ன பண்ணேன், நேராக புக்கிங் எக்கிங் பாத்ரூம்ஸ் போனேன், புக் சென்டர் போனேன். எங்கெல்லாம் எங்கேயும் அந்த புஸ்தகம் கிடைக்கல. அந்த காலத்தில் எப்படின்னா எந்த புஸ்தகம் கிடைக்கலனாலும் மூர் மார்க்கெட்டில் அவள் வச்சுருப்பாள். இந்த மூர் மார்க்கெட்டில் அவள் பாய் எல்லாம் இருப்பாள். அவளுக்கு என்ன தெரியும்னு நம்மளை காட்டலாம். இந்த சம்ஸ்கிருத புஸ்தகத்துக்கு என்றைக்கும் வேல்யூ உண்டுன்னு தெரியும். நான் நேராக போனேன். எப்படி கடை கடையாக கேட்குறதா ஒரு கடையில் என்ன வேணும் சார்னு பாரு, எல்லாம் இருக்கு, நாளைக்கு வாங்க எடுத்து வைக்கிறேன். அது ஏன் அப்படி சொன்னான்னா, பார்த்துட்டு போகிறவா அவனுக்கு டைம் வேஸ்ட்டு, உண்மையாகவே வாங்குறவா இருந்தாக்கா அடுத்த நாளைக்கு வருவா அப்படின்னு அவனுக்கு தெரியும்.
ம்.
அடுத்த நாள் போனேன். நான் என்னென்ன புஸ்தகம் கேட்டேனோ அத்தனையும் அப்படியே அடுக்கி கொடுத்தேன்.
ம்.
அத்தனையும் இருந்தாலும் பழைய புஸ்தகங்கள், நியூ பிரிண்ட்டு கிடையாது. யாரோ அவாவா வேணான்னு புஸ்தகங்களில் போட்டா பாருங்க, எல்லாம் கிடச்சி. ஒரு புஸ்தகம் விட கிடச்சி. என்ன பணம் கேட்குறான்னு கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டான். இதில் என்ன அதிசயம்னாக்க, இந்த உத்தர கலாமர்தாங்கிறத ஃபஸ்ட்டு புஸ்தகம் இருக்கு பாருங்க, அதை பிரித்தேன் ஃபஸ்ட்டு பேஜ். அந்த ஃபஸ்ட்டு பேஜில் இந்த பிரம்மஸ்ரீ கதிராம ராமசபா சாஸ்திரிகள் கையெழுத்து போட்டிருந்தார்.
ம்.
அவர் யாருக்கோ கொடுத்து காலாக்கிரத்தில் இங்கே வந்து அது எனக்கு வரணும்.
ம்.
நேராக எடுத்துட்டு நேராக கதிராமங்கலம் போனேன். அந்த புஸ்தகத்தை எடுத்துட்டு போய் நமஸ்காரத்தை பண்ணி அந்த புஸ்தகத்தை கொடுத்தேன். இந்த மாதிரி இருக்க படிக்கலாமா? இன்னைக்கு பௌமாஸ்வினி, பௌமாஸ்வினினாக்க செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் ரொம்ப விசேஷம், ராஜராஜேஸ்வரி ரொம்ப பிரீத்தி, இன்னைக்கு அதான் டேட்டு அப்படின்னா அதில் எழுதி வித் பிளெஸ்ஸிங் ராசி போட்டு நன்னா வரும் படிக்கினேன்.
ம். ம். ம்.
அன்னிலேருந்து வேற ஒரு கதை புஸ்தகம் படிக்க மாட்டேன். எங்கே போனாலும் இந்த புஸ்தகங்களை படித்து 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 சொல்றது. அவர் என்ன சொன்னார்னா, வாக் சகாயம் பண்ணுன்னார். என்ன அர்த்தம் அதுக்கு? காசு வாங்காத.
<laughs> ஆ.
ஆனால் நம்மளே பிஸ்னஸ் இன்ஜினியரிங் படிச்சிருக்கோம், பணம் வரும் நம்மளுக்கு, இதனால தான் காசு வரணும்னு அவசியம் இல்லை.
ஆ.
அதனால் இன்னை வரைக்கும் இதோ எழுபத்தி ஆறு ரெண்டுன்னு வச்சு எழுபத்தி இருபத்தி எட்டு நாற்பது ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
பரவாயில்லைக்கு சொல்கிறது பரிகாரம் தான் சொல்கிறது, ஆனால் காசு வாங்குறதில்ல. அது பெலிக்கிறது பெலிக்காதது அவர் இஷ்டம்.
ம்.
அவர் தானே வாக்கு சகாயம் பண்ண சொன்னார். எதாவது புரியல அவர் நினச்சிட்டு பார்த்து சொல்லிவிடுவார்.
சரி, சரி.
அது அதனால் அஸ்ட்ராலஜி வாக்கு சகாயம் பண்ண சொன்னதுனாலையும், இந்த கதிராமங்கலம் ஜோசியர் அவர் நம்மளுக்கு நன்னா பரிச்சயம் ஆனதுனாலையும், இந்த புஸ்தகங்கள்லாம் மூர்மாலில் கிடச்சதுனாலையும், பழைய புஸ்தகம் Sanskrit translation English one mister Subramanian யாரோ ஒரு மகான் எழுதினது எல்லாம் அதை வாசித்து வாசித்து அது நம்மளுக்கு இன்றைக்கி தெரிஞ்ச வரைக்கும் சொல்லின்னு இருக்கோம்.
ம். ம்.
இப்போ பாலப்பெரிவா உனக்கு அப்புறம் அந்த நாள் பார்க்கறதுலாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மல்லிகார்ஜுன்னு ஒரு பையனை அமைச்சிருக்கா.
ம்.
அவனுக்கு இப்போ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் ஒரு வருஷமாக, அவனை தயார் பண்ணுறதுக்கு.
ஓ!
புது பெரிவா என்ன சொன்னான்னா ஒரு காலத்தில், டேய் கணபாடியாக இருக்கான், ஒரு நாள் கூட பார்க்க தெரில, நீ என்ன பண்ண ஜோசியம் கற்றுக் கொடுக்காத, நாள் எப்படி பார்க்கணுன்னு கற்றுக் கொடுத்து விடுவோம். அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் தயார் பண்ணி ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த அஸ்ட்ராலஜியை கற்றுண்டது. அவரால் அவர் அனுகிரகம் பண்ணிருந்தால எல்லாரும் பெலிக்கிறதுங்கிறாங்கிறதா, பெலிக்கிறதுனால வரா, அது ஈஸ்வர சங்கல்பம்.
மாமா, அயோத்தி ராமர் கோவில்ல வந்து பிராண பிரதிஷ்டை, பூமி பூஜை அதெல்லாம் பண்ணதுல நீங்க கலந்துண்டேல். அதுல உங்களுடைய பங்கு என்னவா இருந்தது? அந்த அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆகஸ்ட் மூணு நாலு அஞ்சு ஞாபகம். அதில் தான் அயோத்தியில் பூமி பூஜை போடணும்னு இருக்கா. அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஆனர் பிரைம் மினிஸ்டர் வந்து பூஜை பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த ஸ்ரீமடத்துலேருந்து பாலப்பெரிவா என்ன ஏற்பாடு பண்ணியிருந்தாருன்னா, இந்த பூமியில் பண்ணுறதுக்கு நிறைய ரத்னங்கள், சுவர்ணம், வெள்ளி கொடுத்து அதில் எழுதியிருந்தா பத்ரா எப்படின்னா ஒவ்வொரு நாலு திதிக்கும் ஒரு பத்ரா, ஒவ்வொன்றும் ஒரு பேர் உண்டு.
ம்.
அந்த பேர் அஞ்சு எல்லாத்தையும் அந்த பவுன் காசுல எழுதி அந்த இடத்துல விற்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தா. அப்போ சரியான பீக் கொரோனா. அப்புறம் இன்னொன்று ஒரு தாமரை ஏதோ பிளேட்டில் அயோத்திக்கும் காஞ்சி காமாட்சிக்கும் என்ன சம்பந்தங்கிறதும் எழுதியிருந்தா.
ஓ.
எழுதி இதெல்லாம் அந்த பூஜை நாங்கள் நடத்தி கொண்டு போகணுங்கிறத ஹையஸ்ட் பீக் கொரோனா, ஐயோ இ பாஸ் இருக்கும் அது இருக்கணுங்கிறத ஸ்ரீமடத்துலேருந்து ஃபோன் வந்தது. இந்த மாதிரி இருக்குது, அயோத்திக்கு போனால் ஒரு ஹெல்ப்பர்னா வச்சுக்கலாம். உடனே நான் தாசன் சார் இதுக்கு மேலே என்ன வேணும் வரேன் சொல்லிவிட்டேன். கும்பகோணத்தில் சேனாபதினு இருக்கா, அவரை சொன்னால் வந்து ரெண்டு பேரும் சொல்லி வந்து இங்கே அப்போ வந்து தேனாம்பாக்கத்தில் பாலப்பெரிவா இருந்தா. அப்போ இதுக்கெல்லாம் பூஜை பண்ணான். இது இப்போ இந்த இதுக்கெல்லாம் பூஜை பண்ணி கொடுக்கும். அதை வந்து சங்கு ஸ்தாபனம்னு ஒன்று மரத்தில் ஒன்று பண்ணியிருக்கு. அதை கீழே ஸ்கொயர், அப்புறம் சர்க்கிள், அப்புறம் ஆக்டகான், மேலே வந்து பாழப்பு மாதிரி எல்லாம் பண்ணி அதுதான் பிரதானம். இந்த சங்கு ஸ்தாபனங்கிறது என்னென்னா அந்த நாளில் ஈஸ்ட் வெஸ்ட் அந்த டைரக்ஷனை எப்படி நிர்மாண நிர்மாணம் பண்ணுங்கிறது ரிஷிகள்லாம் எழுதி வச்சிருக்கா. இந்த ஓரிக்கை கோயில் அப்படி தான் நிர்மாணம் பண்ணினான். ஈஸ்ட் வெஸ்ட்டு அதை வச்சுண்டு இந்த சன் ரேஸை வச்சுண்டு நாயலை வச்சுண்டு அந்த நார்த் பண்ணி ஈஸ்டெல்லாம் மார்க் பண்ணுவான். அதான் சங்கு ஸ்தாபனம், அதை வச்சுன்னு பண்ணுவான். அதெல்லாம் கொடுத்து பூஜை பண்ணினான். பூஜை பண்ணி என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி அந்த பிரதட்சணமாக வரணும். அப்படி தூக்குறதுக்கே ஒரு மழை, அப்படி ஒரு மழை கொட்டிச்சு சடனாக.
ம்.
அப்படி இது பண்ணுறது பூரா எல்லாம் சத்தியம், அப்புறம் பூரா சரியாக இருக்கு அப்படின்னு அதை எடுத்து நான் வந்து வந்தோம். நேர அவர் அழைச்சிட்டு Madras to Delhi, Delhi to Lucknow, லக்னோலேருந்து காரில் போனோம்.
ம்.
இ பாஸ் இருந்து நான் டெல்லிக்கு போயிட்டேன். டெல்லி ஏர்போர்ட்டில் போய் அங்கேருந்து லக்னோக்கு போர்டிங் பாஸ் வரத்த இ பாஸ் இருக்கா, நான் மறுபடியும் இன்னொரு இ பாஸ். இது எல்லாம் இ பா இவர் தான் இருக்குது, லக்னோக்கு போனால் கார் தான். இல்லை இல்லை இ பாஸ் இல்லைன்னா போக முடியாது. ஒரு இருபது இருபது பண்ணி தான் அங்கே இருந்தான் அந்த கவுண்டரில். அவள் என் நிலையை பார்த்தா, உங்களுக்கு உங்களுக்கு இமெயில் ஐடி இருக்கான்னு கேட்டா, இருக்குன்னு. ஃபோன் இருக்கானா இருக்கேன் கொண்டான்னு நான் கொடுத்தேன். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னான். அவளே ஏதோ அடித்தா, அடித்து பத்து நிமிஷத்தில் அவர் இ பாஸ் வந்தது. இதை வந்துடுச்சா, இதை காமிச்சுன்னு போகலாம், போங்க ஏறிக்கு போங்கன்னு அமுச்சு விட்டா.
ம்.
லக்னோக்கு வந்தோம். நேரம் அங்கே கார் வந்து அயோத்திக்கு வந்தாச்சு. அயோத்திக்கு முதல் நாள் மகா கணபதி பூஜை, அவ ஹோமம் எல்லாம். அந்த ஹோமத்துக்கு காசிலேருந்து பண்டிதாள்லாம் வந்திருந்தான். ஹோமத்தில் நம்மள இருந்து நம்மளால தட்சணெல்லாம் கொடுத்தோம். அடுத்த நாளைக்கு வாஸ்து பூஜை, வாஸ்துலாம் விஸ்தாரமாக பண்ணிடணும். அங்கே போனதே ஓரளவுக்கு நான் தான் வயசானவனாக இருந்தேன். அந்த காசி பண்டிதாள்லாம் நீனே வாஸ்து பூஜை பண்ணுங்க அவள் சொல்லி வைக்க நம்ம வாஸ்து பூஜை பண்ணிடணும்.
ம்ஹும்.
வாஸ்து பூஜைலாம் முடிஞ்சது, நல்லா ஆச்சு. அடுத்த நாள் prime minister visit. Prime minister விசிட்டுக்கு அந்த பிரைம் மினிஸ்டர் பண்ணுற பூஜையை பார்க்கறதுக்கு முப்பது பேர் தான் அலௌடு. அவர் ஸ்பீச்சை கேட்கறதுக்கு நூற்றி முப்பது நூற்றி ஐம்பது ரூபாய் அதான் மாதிரி அலாட் பண்ணிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் பேசுகிற இடத்துலேருந்து இருந்தாக்க பூஜை பண்ணுறவா பார்க்குறவங்க தெரியும், பிரைம் மினிஸ்டர் பேசுகிறதே கேட்கறதுக்கும் தெரியும்.
ம்.
என்ன பூஜை பண்ணுற இடத்தையே இடம் கொடுத்துட்டோம். முப்பது பேர் தான் அதில் போட்டிருந்தான். என் சுப்பிரமணியன் தமிழ்நாடு கும்பகோணம்னு போட்டு
ம்.
உட்காந்து வச்சுட்டோம். நேராக உட்காந்தோம். பிரைம் மினிஸ்டர் வந்தார், பூஜை பண்ணார். உட்காந்தோன்னு முதல்ல திரும்பி போனார். என்னடா அது திரும்பி போறாரு பார்த்தா போய் பஞ்சபாத்திரத்தை எடுத்துன்னு வந்தார் கார்லேருந்து.
ஆ. ம்.
எடுத்துட்டு வந்து அவரே சங்கல்பம்லாம் பண்ணி பண்ணி நம்ம கிட்ட நம்ம என்ன ஒரு முப்பது அடி தூரத்தில் இருந்தோம். எல்லா பூஜை சாஸ்திரோக்தமாக என்ன சொல்லிருக்கோ அவள் அப்படியே பண்ணி நல்லா பண்ணினார். நம்ம இங்கேயே தரிசனம் பா பார்த்துருந்தோம். ஸ்பீச் ஆச்சு. ஸ்பீச் ஆனவுடனே அவள் நான் செக்யூரிட்டின்னா அப்படி ஒரு செக்யூரிட்டி, நின்ன இடத்தெல்லாம் செக்யூரிட்டி எல்லாத்தையும் தாண்டி வந்து நான் என்ன பண்ணேன், என்னோடய ட்ரெஸ்ஸுனால வைத்தியாவோட வைத்தியாவோட போயிட்டு காமிச்சிட்டு அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பூஜை வரைக்கும் இது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுனாக்கா கும்பாபிஷேகம் வந்துடுது. கும்பாபிஷேகம் வரத்தை வந்து பெரியவா வந்து நவராத்திரி பூஜை அயோத்தியிலே வச்சுருந்தோம்.
ம்.
இந்த அயோத்தியில வச்சுக்க நம்மளும் கூட இருந்தோம். இருக்கிறத ஒரு நாளைக்கு விசிட். அது உண்மையாகவே அந்த ராம ஜென்ம அந்த டெம்பிள் எல்லாரும் பார்க்கணும். அதை வந்து காசுக்காக யாரும் பண்ணலாங்க. இந்த வேலை செய்கிற ஒவ்வொரு அனுபவிச்சு பண்ணியிருக்கான். அவனுக்கு என்ன தெரியுமோ அத்தனையும் அதில் காமிச்சிருக்கான். வேலை என்னென்ன ஒரு வெறும் வெறும் ஒரு கல் கூட பிளைன் கிடையாது. அப்படி ஒரு கார்விங். அது சாஃப்ட் ராக்காக இருக்கலாம், இருந்தாலும் அதை வந்து அப்படி கார்விங் பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு. அதான் பெரியவா ஒரு நாளைக்கு வந்தா வந்து அதை என்ன பண்ணியிருந்தான்னாக்கா கர்ப்பகிரகத்தில் ஆரம்ப எங்கே தோண்டினாலும் அதுலேருந்தே மேல் வரைக்கும் ஒரு காப்பர் பைப்பு வச்சுட்டான். ஜனங்கள் கொடுக்குற தங்கம் வெள்ளியெல்லாம் அதில் போட்டுருவான். பாலபெரியவா வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த காப்பர் இதுக்கு வந்து நூற்றி எட்டு காசு இருக்கும் தங்க காசு, அவரும் போட்டு எல்லாரையும் போட சொல்லி ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் மந்திரபூர்வமாக எல்லாம் பண்ணி ஒரு தேங்காயை உடைக்க சொல்லி அதை அழகாக அந்த இளநீரை ஒரு சொட்டு கூட விடாமல் அந்த கர்ப்பகத்தில் உள்ள பைப்பில் இது பண்ணி அபிஷேகம் பண்ணி வந்தான். உடனே நான் சொன்னேன், அப்போவே இப்போவே கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன்.
ம். <laughs>
அதாச்சு. அப்புறம் கேம்ப் ஷிஃப்ட் ஆகிடுச்சு. அது நாங்கள் அங்கேயே இருந்தோம். அப்போ கும்பாபிஷேகத்துக்கு இருந்தோம். கும்பாபிஷேகத்தை பெரியவா வருவா வரமாட்டா, இவா வருவா வருவா இவா வரக்கூடாதுன்னு அது ஒரு இது இருந்தது. புரிஞ்சுதா உங்களுக்கு?
ம்.
எந்த காரியமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருக்கும், எதாவது இருக்கா தாண்டி தான் வரணும்.
ம்.
இவா வரலாம் அவா வரலாம் ஏதோ இருந்து கடைசியில் முதல் நாள் அன்னைக்கு பெரியவா வரணும்னு எல்லாரும் அபிப்பிராயப்பட்ட அந்த கமிட்டி இருக்க எல்லாரும் வந்து கூப்பிட்டா, அயோத்தி இருக்கிறது எல்லாரும் வந்து நீங்கள் அவசியம் நீங்கள் வரணும் சொல்லி முதல் நாளுக்காவது நீங்கள் பண்ணிட்டு போயிடணும், நீங்கள் வரணும், அங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொன்னான்.
ம்.
அது தான் பெரியவா அம்மாவுக்கு பிள்ளைன்னு கரெக்டாக புரட்டை வந்து சரியான குளிர் வேறு, புரட்டை வந்து நியாசம் பண்ணினேன்.
ம்.
அங்கே அங்கம்மா அதுக்கு மந்திரங்கள்லாம் இருக்குது. நியாசம் பண்ணி இருந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு போயிட்டேன். அடுத்த நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்தார். காசி பண்டிதா தான் பூஜை பண்ணி வச்சார். ஒவ்வொன்றா பண்ணி ஒன்று அவள் மந்திரோக்தமாக ஒன்று கூட கூட அத்தனையாக பிரைம் மினிஸ்டர் சொன்னார். கணேஷ் குருஜின்னு இருக்கார் காசியில், அவர் தான் பிரதானமாக எல்லாம் பார்த்து எப்படி பண்ணணுமோ பண்ணி பண்ணி அவர் ஸ்பீச்செலாம் பண்ணார். நல்லா அது எனக்கு பாக்கியம் என்ன கிடச்சிதுன்னா, ரொம்ப அந்த பிரைம் மினிஸ்டர் வந்து போனோடனே கிட்ட போய் பார்க்கணும்னு நினச்சேன். இது நடக்குமா நடக்கிறது அந்த யார் பிரைம் மினிஸ்டர் சங்கல்பம் பண்ணி வச்சானோ அவருக்கு தெரியும். அப்பா இனிமே என்னால் வர முடியாது, கொஞ்சம் காமிச்சா தேரம் தர உள்ளே ஆயிடுச்சுன்னு போனான். ராமரை ரெண்டு அடி நிற்க வச்சு நல்லா பார்த்துக்கோன்னு பார்த்தா அது கேஸை பார்த்தா பாத்தில் துளசியை கொடுத்தோம், குடிச்சு வந்துட்டோம். இந்த முகம் அவ்வளோ அழகு, கிட்ட பார்க்கணும், அப்படியே குழந்தை முகம் பார்த்துட்டே இருக்கலாம். அந்த விஷயத்தில் அந்த சர்ப்ப சிற்பி யார் பண்ணானோ மிக வசந்தது. அந்த மாதிரி காஞ்சிய நம்ம பாலசுவாமிகள் ஸ்ரீ சங்கர சுவாமிகள் அருள்னால நம்மளுக்கு இந்த அயோத்தியில் பூஜை பண்ணுற அன்றைக்கும் கிடச்சிது, கும்பாபிஷேகம் கிடச்சிது.
ம்ஹும்.
அது ஏதோ ராமர் பாக்கியம். அதுலேருந்து என் பையன் என்ன பண்ணுறான்னா ஆற்றுல இருக்கிற ராமருக்கு தினம் ஒரு பூ விற்கிறான். இதுதான் நான் அயோத்தியோட சம்பவம். இது
சூப்பர் மாமா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். மாமா, நம்ம இப்ப உட்கார்ந்துருக்கிற இடத்துல இருக்கிற அரச மரத்தோட சிறப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அது எப்படி வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்தா அதுக்கு ஒரு சிறப்பு இருக்குன்னு சொன்னேன், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஹரே ராம் ஹரஹர சங்கர. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஓரிக்கையில் மணிமண்டபத்தில் நந்தி மண்டப பக்கத்தில் இருக்கிற அரச மரம் வேப்ப மரம் இருக்கிற சந்நிதியில் உட்காந்துருக்கோம். இதில் என்ன விசேஷம்னா, அரச மரத்தில் மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத்தோ விஷ்ணு ரூபிணி அக்ரத சிவரூபாய விருட்ச ராஜாயத்தே நமஹ. இது என்ன அர்த்தம்னா, மூலத்தோ மூலத்தில் அடியில் பிரம்மா, நடுவில் விஷ்ணு, மேலே நுனியில் வந்து சிவன் அர்த்தம் இருக்கு. இதில் ஒரு சின்ன எபிசோடு சொல்லிட்டு அப்புறம் இதை இதை பற்றி சொல்கிறேன். மகாசுவாமி காலத்தில் அலகாபாத்தில் கங்கை யமுனா சரஸ்வதி கன்ஃப்ளூயன்ஸ் சேர சங்கம இடத்துல ஒரு பெரிய ஆதிசங்கர் விமானம் கட்டணும்னு தீர்மானம் பண்ணியிருந்தா. அதில் என்னன்னாக்கா கீழே சின்ன பிரம்மா வச்சிருவா, அப்புறம் காமாட்சி, காமாட்சிக்கு மேலே வெங்கடேச பெருமா, அதுக்கு மேலே சகசிரலிங்கம், அந்த மாதிரி ஏற்பாடாக இருந்து உடனே அந்த பக்கம் இருக்கிறவாள்ல சண்டைக்கு வந்துட்டான். எப்படி விஷ்ணுக்கு மேலே நீங்கள் லிங்கத்தை வச்சேள் நல்லதில்லை அப்படின்னு கொஸ்டின் எழுப்பிட்டா அந்த ஊர் பண்டிதாள்.
ஆ.
எல்லாரும் என்ன பண்ணுறேன் என்ன பதில் சொல்றதுனே தெரியல. கரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தா. சுப்ரீம் கோர்ட்னா யார்? மகாசுவாமி தான் சுப்ரீம் கோர்ட். இந்த மாதிரி வந்திருக்குது, ஒன்றும் இல்லை எழுதிக்கோன்னா.
என்ன எழுதினான்னா இதே ஸ்லோகம், மூலத்தோ பிரம்ம ரூபாயா மத்தியத்தோ விஷ்ணு ரூபிணி அக்ரத சிவரூபாய விருட்ச ராஜாயத்தே நமஹ. என்ன அர்த்தம்னா கீழே பிரம்மா, நடுவில் விஷ்ணு, அதுக்கு மேலே தான் சிவன் இருக்கு, ஸ்லோகமே இருக்குன்னா இதை மார்பிளில் என்கிரேவ் பண்ணி அவன் கொண்டு வச்சுட்டான். இன்றைக்கும் அந்த மார்பிள் இருக்குது. அது ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சாங்க. ஒன்றும் சொல்லலை. அந்த ஆதிசங்கர விமானம் இன்னி வரைக்கும் அங்கே அப்படியே இருக்குது. இப்போ தான் கும்பாபிஷேகம் பாலப்பெரிவாயிலாம் நடந்துதாங்க.
ம்.
அது என்ன ஆச்சரியம்னா, அந்த சகசலிங்கங்கிறது என்னன்னா ஆயிரம் லிங்கம்னா அப்படி தனியாக இல்லை, ஒரே லிங்கத்தில் சின்ன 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 கனெக்ட் பண்ணி ஆயிரம் இருக்கும். அது வந்து எங்கே அடித்தான்னா தேனாம்பாக்கத்தை தான் அதை என்கிரேவ் பண்ணான் அடிக்குது.
ஆ.
அது சாஸ்திரத்தில் என்ன இருக்குன்னா சகசலிங்கம் அடிக்கிறத வேதம் சொல்லிகிட்டே இருக்கணும். சபதி கணவ சபிதா பண்ணார். அவர் என்ன சொன்னார், வேதம் சொல்லிருக்கலாம், பெரியவா இங்கே இருக்கணும், பெரியவா இருக்கிறத தான் வேதம் சொல்லுவா, வேதம் சொன்னாங்க அடிக்க முடியும். பெரியவா கேம்புக்கு போயிட்டான்னா வேதம் வேதம் முன்ன பண்ண ஆனாண்டாக்கா அடிக்க முடியாது. அதனால பெரியவா இங்கேயே இருந்தால் அடிச்சு கொடுக்குறேன்னு. அதே மாதிரி பெரியவா தே தேனாம்பாக்கத்துல இருந்தால் வேதம் சொல்கிறத அந்த லிங்கத்தை அடிப்பான். அவள் எல்லாரும் சாப்பாடு சாப்பாடு போடுவான். அந்த மாதிரி சாஸ்திர பிரகாரம் எப்படி வேதம் சொல்லிட்டே அடிக்கணுமோ அப்படி அடித்த சகசலிங்கம் தான் அது. அதுதான் இப்போ அலகாபாத்தில் இருக்கு.
சரி சரி.
கொஞ்சம் கீழே காமாட்சி, நடுவில் வெங்கடேஸ்வர பெருமாள் நல்லா நடந்துட்டு இருக்கு. யார் அலகாபாத் போனாலும் அவசியம் அதை அந்த விமான மண்டபத்தை ஏறி பார்க்கணும். ஏறி பார்த்தா கங்கா யமுனை சங்கமெல்லாம் நல்லா தெரியும். அது ஒரு பாக்கியம் இருக்கும், கஷ்டம் இல்லை. இந்த அனுமார் முழுகிற அனுமாருக்கு பக்கத்தில் இருக்குது, இந்த கடைசியில் இருக்குது. இது எங்கே கட்டியிருக்குன்னா மழை காலத்தில் வெள்ளை காலத்தில் இப்போ எங்கே அந்த விமானம் கட்டியிருக்கோ அதான் உண்மையான சங்கம இடம். கங்கா யமுனா சரஸ்வதியார் அந்த இடத்துல கட்டியிருக்க அந்த சகசரலிங்கம் வந்து அது அந்த அலகாபாத்தில் இப்போ வந்து அதுக்கு பேர் மாற்றிருக்கா, பிரயாகராஜ் அப்படின்னு. அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. அந்த இதை பிரயாகராஜில் இப்போ கட்டி ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு. இந்த மரத்தோட விசேஷம்னா எல்லாருக்கும் யாராக இருந்தால் ராஜாவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, இந்த ஏழு நாட்டு சனி அஷ்டம சனின்னு வரும். இந்த ஏழு நாட்டு சனி போது என்னென்ன நடக்கலாம்னாக்கா டிரான்ஸ்ஃபர் நடக்கலாம், வயசுக்கு தகுந்த மாதிரி காலகதி ஆகலாம், வீடு மாற்றலாம், உடம்பு படுத்தலாம், வேலை போகலாம், இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய மென்டல் அகனி இருக்கும். இதுக்கு என்ன பரிகாரம்னாக்கா பாக்கி எல்லாத்தையும் காட்டும் இந்த அரச மரம் இருக்கு பாருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சூரிய உதயத்துக்கு அப்புறம் இப்போ காத்தால ஒம்பது மணிக்குள்ள ஒரு இருபத்தோரு பிரதட்சணம் பண்ணணும். இருபத்தோரு பிரதட்சணம் என்ன பண்ணலாம், அவ அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லலாம். அச்சுதாய அனந்தாய கோவிந்தாயனும் சொல்லிட்டே சொல்லலாம். இல்லையா காயத்ரி சொல்லிட்டு துர்கா சூக்தம் சொல்லிட்டு திரியம்பகம் சொல்லிட்டு பிரதட்சணம் பண்ணலாம். சாதாரண அதுவும் தெரியல, மூலதோ பிரம்மரூபாய் அந்த ஸ்லோகத்தையும் தெரிஞ்சுட்டு பிரதட்சணம் பண்ணலாம். இந்த சனிக்கிழமையும் பிரதட்சண அமாவாசை அன்னைக்கு தான் அந்த மரத்தை தொடலாம். அது தொட்டுண்டும் ஜபம் பண்ணலாம். ரொம்ப வேதம் படிச்சிருந்தா வச்சுக்கோ, அபைச மிருத்யு அந்த இருபத்தி மூணு ஏதோ இருக்க அதையும் சொல்லிட்டு மும்மூணு ஆவர்த்தி பண்ணலாம். அதை தவிர மரத்தடியில் இருக்கிற நாகருக்கு அபிஷேகம் பண்ணலாம். பண்ணினா வச்சுங்கோ ஒரு பத்து வாரம் பண்ணுறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ரிலீஃப் தெரியும். அது கண்டிப்பாக தெரியும். ஆனால் ஸ்ரத்தையாக விடாமல் பண்ணணும். இந்த ஏழாயிரம் வருஷம் பண்ணணும். இதே மாதிரி அஷ்டமத்து சனிக்கும், அஷ்டம சனி விருச்சிக ராசின்னா மிதுனத்துக்கு வரத்த அவ துலா ராசிக்கு வந்தாக்க ரிஷப ராசிக்காராளுக்கு வந்துடும். அவ ரிஷபத்தில் இருக்கா. இப்போ ரிஷபத்தில் குரு இருக்கார், அஷ்டமத்து குரு. அந்த குரு வரத்த அதுக்கு தகுந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணணும். அப்புறம் இந்த சனியை பற்றி சொல்கிறது ஏழ்நாட்டு சனியில் இப்போ பிரதிஷ்டை பண்ணதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு வெல்லம் கொஞ்சம் எள்ளு ரெண்டையும் கலந்து அந்த மரத்தடியில் இருக்கிற எறும்புக்கு ஒரு இலையில வச்சுடலாம். ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணின்னு வந்தால் இந்த பீடை அது அதோட இது சேஷ்டை குறையும். கம்பு கண்டிப்பாக போகாது. தேள் கொட்டுற இடத்துல எறும்பு கடிக்கிற மாதிரி குறையுமே தவிர அதை அந்த பாவ புண்ணியத்தை அவசியம் அனுபவம் செய்யும். அதனால குறையும், ரிலீஃப் கிடைக்கும். மண்டை அந்த ரொம்ப இதுவாக மண்டை குடைச்சல்லாம் குறையும். அதான் இந்த மரத்தோட விசேஷம். அதை தவிர என்னன்னா இதில் வேப்ப மரம் சேர்ந்துருந்தா வச்சுங்க, அது அப்படி ஒரு விசேஷம். அது நீ இந்த இடத்துல அப்புறம் வேப்ப மரம் வந்து அரச மரம் வந்தது, இப்போ அரச மரமும் அது சேர்ந்து இருக்கு. இதில் அந்த மரத்தடியில் ஓரிக்கிய பெரிய புண்ணிய கஷேத்திரத்தில் இது மாதிரி ஒரு இடத்துல இது சொல்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. இதனால ஜனங்கள் என்ன தெரிஞ்சாலும் அரச மரத்த பிரச்சனைங்கிறது காசு இல்லை, பணம் செலவு இல்லை, எல்லாரும் பண்ணலாம். அதை இருபத்தோரு பிரச்சனை முடியாதவா பன்னெண்டு பிரச்சனை பண்ணினா அவள் வாழ்க்கை ரொம்ப இதுவாக இருக்கும். அதான் இந்த வேப்ப அரச மரத்தோடைய பெரிய இது. அதான் விருட்சராஜான்னு பேர். இதை வீடுகளை விற்க முடியாது. பலகா வீடுகளை விற்க கூடாதுன்னா இது வளர்கிற வேகத்தில் ஃபவுண்டேஷன்லாம் வேறு இதாகிடும்னு ராஜாவாக இருக்கிறதா வீட்டுக்குள்ளே விற்க மாட்டான். தோட்டங்கள்லேயும் நதிக்கரையிலையும் இருக்கும், கோயில்களில் இருக்கும்.
இதுவரை திரு கோபாலபுரம் மணிமாமா அவர்களுடைய உரையாடலை நாம் கேட்டோம். ரொம்ப அருமையா இருந்தது. நீங்க எல்லாரும் ரொம்ப ரசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.